பின்லாந்து என்கிற நாடு பொருளாதாரத்துல பயங்கர பின்தங்கிய நாடா இருக்கு. மிகவும் போராடி கொண்டிருக்கிற நாடாக இருக்கு. வருமானத்திற்கு வழி இல்லாத ஒரு நாடாக இருந்த பின்லாந்து ராணுவத்துல மிகப்பெரிய ஒரு பலம் இல்லாத ஒரு நாடாக இருக்கு. அந்த ராணுவத்தில் இரண்டு இளைஞர்கள் தன்னுடைய மேஜர் ஜெனரலை போய் சந்திக்கிறாங்க. 100 கிலோமீட்டருக்குள் இருப்பவர்கள் வயர் இல்லாமல் பேசக்கூடிய கருவியை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம்னு கொண்டு போய் சொல்றாங்க. இப்ப அவங்க எல்லாம் பரிசோதித்து சொல்றாங்க, இந்த 100 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிறவங்க பேசலாம், இதே இதை 1000 கிலோமீட்டருக்குள்ள இருப்பவர்கள் இந்த வயர் இல்லாமல் பேசக்கூடிய கருவியை பயன்படுத்த முடியுமான்னு கேட்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பொருளாதாரம் இருந்தால் நாங்கள் அதையும் கண்டுபிடிப்போம் என்று சொல்லி 1000 கிலோமீட்டருக்குள் இருப்பவர்கள் வயர் இல்லாமல் பேசக்கூடிய கருவியை அந்த இரண்டு இளைஞர்கள் கண்டுபிடிக்கிறார்கள். அதுதான் இன்றைக்கு செல்போன் அலைபேசியாக இன்று உலகம் முழுவதும் பரவி அந்த இரண்டு இளைஞர்களினுடைய சிந்தனை தான் பின்லாந்தினுடைய பொருளாதாரத்தையே மேம்படுத்தியது என்று சொன்னால், எல்லோரும் சிந்திப்பதை விட தனிப்பட்டு சிந்திப்பவர்களினுடைய வாழ்க்கை மேலாகி அவர்களுடைய நாட்டையும் அது வளப்படுத்துகிறது. நம்ம ஊரினுடைய தமிழர் சங்கர நாராயணன் யோசிக்கிறாரு, செல்போன்னா எல்லாரும் ஏன் பேசுறதுக்கு மட்டும் பயன்படுத்தணும், அதுல ஒரு கேமரா இருந்தா எவ்வளவு அழகாக இருக்கும், செல்போனில் கேமரா பயன்படுத்தணும்னா அதற்கான தொழில்நுட்பம் என்ன என்று சிந்தித்த ஒரு தமிழரால் தான் இன்றைக்கு செல்போனில் கேமரா என்கிற அந்த வசதி வந்தது என்று சொன்னால், எல்லோரும் சிந்திப்பதை போல் இல்லாமல் தனித்து சிந்திக்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையும் நாட்டினுடைய வாழ்க்கையும் முன்னேறுகிறது. மந்தையிலிருந்து பிரிந்த ஆட்டினுடைய பாதை சரியாகவும் இருக்கலாம்.